ஆபத்து. ஆபத்தான விஷயங்கள்லாம் என்னென்ன?
வேகமா பைக் ஓட்டுறது, சார்ஜ் போட்டு ஃபோன் பேசுறது, ரோட கிராஸ் பண்றது.
இதெல்லாம் டேஞ்சர் இல்லையா? இந்த மாதிரி நமக்கு வர ஆபத்தெல்லாம் எப்படி தடுக்கலாம்?
மெதுவா பைக் ஓட்டணும், ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டணும்.
குட். அப்ப போன் எப்படி பேசணும்?
சார்ஜர் கட்டிட்டு ஃபோன் பேசணும்.
ரோடு எப்படி கிராஸ் பண்ணணும்?
சிக்னல் பார்த்து கிராஸ் பண்ணணும்.
Very good. Signal பார்த்து ஜீப்ரா கிராசிங்ல தான் போகணும். இந்த மாதிரி நமக்கு வர ஆபத்தெல்லாம் தடுக்க சில வழிகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம உடம்புக்கு வர ஆபத்துல இருந்து பாதுகாக்கவும் சில வழிகள் இருக்கு. நம்ம உடம்புல சில பார்ட்ஸை யாரையும் தொடவே விடக்கூடாது. அது என்னென்ன பார்ட்ஸ்ன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
செஸ்ட், லிப்ஸ், கீழே.
கரெக்ட். கீழே, பிட்வீன் the Legs, கால்களுக்கு இடைப்பட்ட பகுதி. இன்னொரு பார்ட் என்ன?
பின்னாடி.
எஸ், பட்டக்ஸ். இந்த 4 பார்ட்ஸை தான் நாம பிரைவேட் பார்ட்ஸ்ன்னு சொல்றோம். இதையெல்லாம் யாராவது தொட்டாங்கன்னா அது அன்சேஃப் டச், பாதுகாப்பு இல்லாதது, ஆபத்தானது. ஆனா அதே நேரத்துல நம்ம அம்மாவோ அப்பாவோ நம்மளை குளிக்க வைக்கும் போது தொட்டாலோ இல்ல பாசத்துல கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாலோ அது சேஃப் டச் தான். அதே மாதிரி நமக்கு உடம்பு சரியில்லாதப்ப டாக்டர்ஸ் நம்மளை செக்அப் பண்ணும்போது எக்ஸாமின் பண்றதுக்காக பிரைவேட் பார்ட்ஸை தொட்டாங்கன்னா அது சேஃப் டச் தான். ஆனா அது கூட அம்மா அப்பா முன்னாடி நடந்தா மட்டும்தான் அது சேஃப் டச். இந்த 4 பிரைவேட் பார்ட்ஸ் இல்லாம நம்ம கை, கால், தலை அதெல்லாம் தொட்டா அது சேஃப் டச்சா அன்சேஃப் டச்சா? தம்பிங்க வாப்பா, உன் கை நீட்டு. ஏன்டா நெளியிற?
கூசுது.
ஓடு. இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்க சேஃபான பார்ட்ஸை கூட யாராவது நெளிய வைக்கிற மாதிரி தொட்டா அதுவும் அன்சேஃப் டச் தான். புரியுதா? சரி, இப்ப யாராவது உங்களை அன்சேஃப் டச் பண்ணாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எப்படி கத்துவீங்க? Very good. இப்படி நோன்னு கத்தணும். சரி, கத்துறது யாருக்குமே கேட்கலன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க? குட், ஓடணும். அதுக்கப்புறம் சொல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க யார ரொம்ப நம்புறீங்களோ, யார்கிட்ட ரொம்ப பாதுகாப்பா இருப்போம்னு ஃபீல் பண்றீங்களோ அந்த மாதிரி ஒரு 5 பெரியவங்கள வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட இது உடனே சொல்லணும். பாப்பா, நீ இதை யார்கிட்ட சொல்லுவ?
அப்பாட்ட,
அப்பா ஊர்ல இல்லைன்னா, அம்மாவும் பிஸியா இருந்தாங்கன்னா,
அம்மாட்ட, டீச்சர், பாட்டி அவங்ககிட்ட எல்லாம் போய் சொல்வேன்.
நீங்க இதுல யாருக்கும் பயப்படக்கூடாது, பயப்படவும் தேவையில்லை. ஏன்னா இதுல உங்க தப்பு எதுவுமே இல்லை. உங்களுக்கு முன்ன பின்ன தெரியாதவங்க யாரும் சாக்லேட்டோ பிஸ்கட்டோ வாங்கி கொடுத்தாலோ இல்ல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறேன்னு கூப்பிட்டாலோ அதுவும் டேஞ்சர் தான். அப்ப நீங்க என்ன பண்ணணும்?
வாங்கக்கூடாது.
அதே மாதிரி உங்ககிட்ட செல்போன்லயோ இல்ல புக்ஸ்லயோ தப்பு தப்பான போட்டோஸ், இந்த ட்ரெஸ் எல்லாம் இல்லாம அசிங்கமான போட்டோஸ் இருக்கும்ல, அதெல்லாம் உங்ககிட்ட காமிச்சாங்கன்னா அதுவும் டேஞ்சர் தான். அப்ப நீங்க உடனே போய் நீங்க நம்புற உங்க பெரியவங்க கிட்ட அதை சொல்லணும். சொல்லுவீங்களா? Okay, super. இப்ப நான் சொன்னதெல்லாம் வச்சு எல்லாரும் கெட்டவங்களோலாம் நீங்க பயப்பட வேணாம். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லித்தரேன். உங்க அம்மா அப்பா இருக்கும்போது உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அதே மாதிரி உங்க அம்மா அப்பா இல்லாதப்பயும் உங்ககிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்க எல்லாரும் நல்லவங்க தான். அவங்க எல்லாரையும் நீங்க நம்பலாம். ஓகேயா?
Very good. சரி, நம்ம கிளாஸை கண்டினியூ பண்ணுவோமா? நான் இப்ப சொல்ல சொல்ல திருப்பி சொல்லணும், சரியா? பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
படிக்கிறேன்னு சொல்லலாம். ஷோல்டரில் அப்ரிஷியேட் பண்ணலாம், தலையில சும்மா டச் பண்ணலாம், அவ்வளோதான். இது வந்து குட் டச். பேட் டச்னா என்னது சொல்லுங்க? ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு வந்து வெக்கப்பட வேண்டியதில்லை, ஒன்று நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஓகேவா? ஜஸ்ட்டு அப்புறம் வந்து நம்மளுக்கு அன்ஈஸியாக இருக்கிற இடம், நம்மளுக்கு அன்கம்ஃபர்டபுளான இருக்கிற அந்த இடத்த இருங்க ஒரே நிமிஷம், நான் பேசுகிறேன், நீங்கள் பேசுங்க. நம்மளை அன்கம்ஃபர்டபுளாக இருக்கிற இடத்த நம்ம தொடக்கூடாது. நம்மளுக்கு நெளிவு சுழிவு வரா மாதிரி சில விஷயங்களை செய்யக்கூடாது. வெரி பேட் டச்னு ஒன்று இருக்குது, யாருக்கெல்லாம் தெரியும்? நம்மளுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இனிமேல் என்ன குட் டச் பேட் டச் தெரியும், வெரி பேட் டச்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி யாராவது நீங்கள் வீட்டுக்கு போகும்போது, லீவில் இருக்கும்போது, பக்கத்து வீட்டுக்காரங்க, ஆன்ட்டி, அங்கிள், இப்படி யாராக இருந்தாலும் சரி, உங்களை பேட் டச் பண்ணும்போதே நீங்கள் சொல்லிடணும். அதுவும் வெரி பேட் டச் பண்ணுறாங்கன்னா இப்போ இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கணும். நம்மளுடைய ப்ரைவேட் பார்ட்ஸ் இன்னர், நம்ம ட்ரெஸ் போடுறோம்ல, உள்ளாடை அணிகிற இடத்த யாருமே நம்ம தொட அலோவ் பண்ணக்கூடாது. இதை இனிமேல் ஞாபகம் வச்சுப்பீங்களா? அப்படி யாராவது உங்களை வந்து தொட முயற்சி பண்ணாலும் என்ன பண்ணணும்? யாருக்கு ஃபோன் பண்ணுவீங்க? 10 சொல்லுங்க. இதுல இருக்க சில்ட்ரன் ஹெல்ப்லைன் நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும். உங்களோட ஹெல்ப்லைன் நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும் எப்பவுமே. இனிமேல் உங்களுக்கு 18 வயசுக்குள்ள இருக்கும் போது உங்களுடைய பாதுகாப்பான நம்பர் யாருன்னா 1098, 1098. ஞாபகம் வச்சுப்பீங்களா? வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் எடுக்கிறது, ஃபோனில் தேவையற்ற ஃபோட்டோஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி பார்க்கறது, வீடியோ பார்க்கறது, அதில் வந்து ஸ்கிப் பண்ணி ஒரு சைல்ட் லாக் போட்டுக்கணும். ப்ரைவேசி செட்டிங்கில் போய் உங்கள் ஏஜ் வைஸாக சைல்ட் லாக் போட்டுக்கணும், மறந்துடக்கூடாது. அப்படி போட தெரியலன்னா அம்மா அப்பாட்ட சொல்லுங்கள், ஃபோன் கடையில் கொடுங்க, தெரிஞ்சவங்க ஃபோனுக்கு யார் இது பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட கொடுத்து சைல்ட் லாக் போட்டு சொல்லுங்கள். உங்களோட ப்ரைவேசி செட்டிங்கில் போய் உங்கள் ஏஜ் என்னவோ அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற ஃபோட்டோஸ் மட்டும் வரும். நீங்கள் ஸ்கிப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. பாதுகாப்பாக அந்த ஃபோனை நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? ஞாபகம் வச்சுக்கணும். உங்களோட செல்ஃபி எடுக்கலாமா? ஃபோட்டோஸை செல்ஃபி எடுத்து டிபியில் வைக்கலாமா? யாரெல்லாம் இன்ஸ்டால இருக்கீங்க? இதில் பெரிய பிள்ளைங்க, சின்ன பசங்க கிடையாது, பெரிய பசங்க கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல முடியாது, நிச்சயமாக இருப்பீங்க. இன்ஸ்டானா எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாமல் இருக்காது. அவர் அப்போ உண்மையாலுமே ரொம்ப பெரிய கிளாப் பண்ணிக்கலாம். உண்மையிலே நான் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுறேன். ஓகேவா? சூப்பர். குழந்தைங்க இன்ஸ்டால இல்லைன்னா ரொம்ப சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், இது மேக்ஸிமம் இன்ஸ்டால இல்லைனாலே அந்த பசங்க குழந்தைங்க வந்து ரொம்ப சேஃபாக இருக்கீங்கன்னு அர்த்தம். நான் காவல்துறை சார்பாக ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அப்ரிஷியேட் கொடுத்துக்கிறேன் உங்களோட ஃபெய்த் ஹோமுக்கு. உண்மையில நல்ல ஒரு பேரண்ட்ஸும் நல்லா கைட் பண்ணியிருக்காங்க. இங்கே இருக்க யார் எங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியல, மேடம்க்கு ஒரு பெரிய சல்யூட் அடிச்சுக்கிறேன். Thank you very much madam, thank you, thank you. அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம குழந்தைங்க மட்டும்தான் பாதுகாப்பாக இருந்தால் போதுமா அப்படின்னு கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும். அது எங்களோட ரெக்வஸ்ட். என்னன்னா, நீங்கள் முதல்ல வந்து உங்கள் ஃபோனில் SOS காவல் உதவி அப்படின்னு டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்களா? இங்கே இருக்க எல்லா லேடிஸுமே நாங்கள் வந்து கேட்குறேன், ஃபோன் கண்டிப்பாக எல்லாரும் வச்சிருக்கீங்க. காவல் உதவி ஆப்னு வந்து நம்ம வந்து காவல்துறையில் உங்களோட பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக இந்த ஆப் வந்து 2 வருஷம் ஆகுது. இது யாரெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு தெரியாது, பட் இதை பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காவல் உதவி ஆப் பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குட்டி பசங்க ஃபோன் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ ஸ்மார்ட் ஃபோனு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு போனாலும் சொல்லுங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட. அதோட எப்படி நீங்கள் அதை யூஸ் பண்ணணும்னா, அது ஒரு அட்ரஸ் கேட்கும், உங்களோட 2 பேர் ஃபோன் நம்பர் கேட்கும், அப்பா அம்மா ஃபோன் நம்பர், ஹஸ்பண்ட் இல்லைன்னா அந்த மாதிரி ஃபோன் நம்பரை டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி எப்படிலாம் நீங்கள் வந்து ஜெப்டோ ஆப்பு, அதுக்கப்புறம் என்ன ட்ரெஸ்ஸுக்கு எல்லாம் எவ்வளோ ஆப் இருக்கு இன்னைக்கு, அந்த ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணி அது எதனா நம்மளுக்கு பாதுகாப்பு தருதா? ஒன்றுமே கிடையாது. அப்போ நம்மளோட பாதுகாப்புக்காக ஒரு கவர்மெண்ட்ல என்ன பண்றாங்க, ஒரு ஆப்பை கொண்டு வந்திருக்காங்க பாதுகாப்பு விஷயமா. அதுதான் காவல்துறை வந்து அந்த பெண்கள் நிறைய பேர் என்ன பண்றாங்க, அபியூஸ் படுறாங்க, குழந்தைகளாம் அபியூஸ் ஆகுறாங்க. அப்போ உடனே நம்ம போலீஸ் காவல்துறை போய் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் அந்த ஆப்பை கொண்டு வந்திருக்காங்க. அது எப்படி யூஸ் பண்ணணும்னா, கிரீன் கலர் பட்டனை நீங்க ஆன் பண்ணீங்கன்னா, இப்போ நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன்ல, இந்த வீடியோ முடி இந்த ரெக்கார்டை அப்படியே லைவ் லொக்கேஷனா எங்க போகும், ஜிபிஆர்எஸ் மூலம் கண்ட்ரோல் ரூமுக்கு போயிடும். கரெக்டாக 5 மினிட்ஸ் உங்களுக்கு ஸ்பாட்ல concern area police station patrol வண்டி உங்களோட இடத்துக்கு வந்துடுவாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் பெண்கள் மட்டும் குழந்தைகளுக்கு நீங்களும் அந்த ஆப்பை வச்சு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. உங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் தான் சொல்லியிருக்கேன், பாதுகாப்பான விஷயங்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனை பயன்படுத்துறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது குழந்தைகள் மட்டும் இல்லை, பின்னாடி இருக்க பெண்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வேற எதனா உங்களுக்கு யாரெல்லாம் நான் சொல்கிற மாதிரி அப்யூஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை இந்த மாதிரி bad touch, very bad touch எல்லாம் பண்ணும்போது எங்களை மாதிரி காவல்துறையிலேருந்து வரவங்களோட நம்பர் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எதனா இமீடியட்லி ஹெல்ப்னா நாங்கள் உதவுறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம். உங்களோட சேஃப் தான் எங்களுக்கு முக்கியம். ஓகேங்களா? Thank you very much. ரொம்ப இந்த ஃபெய்த் ஹோம் நல்லா வந்து எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம். நிறைய ஹோமுக்கு போயிருக்கோம். ஆனால் மேடம் எங்கள் குழந்தைங்கிட்ட இன்ஸ்டானால என்னன்னு தெரியாதுன்னாங்க. அதுக்கு ரொம்ப நான் வந்து welcome பண்ணுறேன். ரொம்ப நல்லா ஒழுக்கமாக டிசிப்ளினாக இருக்காங்க. இதுக்கு இந்த இன்சார்ஜ் மேடம்க்கு எங்கள் காவல்துறை சார்பாக நன்றி. Thank you very much madam. Thank you. நாங்கள் Chennai commissioner office இவங்க Mount AWPS women and children CAWC women and children பாதுகாப்பு சென்னை சிட்டி ஃபுல்லாக இருக்கு மேடம். இதோட எங்களோட மேடம் வந்து டிசி மேடம் திரு வனிதா மேடம், அவங்க தலைமையிலே தான் இருக்குங்க. Thank you madam.
So இந்த நாள்ல ஒரு எதிர்பார்க்காம நமக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க, அப்படிதானே? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? ஸோ கிரைஸ்ட் ஃபெய்த் ஹோம் சார்பாக அவங்களுக்கு ரோடு ரோடா போய் வெயில்ல அவங்க ஒரு அவேர்னஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லிடலாமா? Ready, 1 2 3 go. Shall we all say thank you? Thank you, ma'am. Thank you so much.